26/5/2024க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வந்து இன்றைக்கான கணிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பரு கிராஸில் வந்து பாருங்கள், 3 4 1. அதே மாதிரி 3 4 1 அந்த நம்பர் அப்படியே ரிப்பீட்டாக இருக்கணும். அதாவது 341 கிராஸில் இருக்குது, அந்த 341 அப்படியே இந்த கிராஸில் இருக்கணும். அப்படிங்களா சி போர்டுக்கு 1 ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 6 வரலாம். ஏன் 6 வரலான்னு சொல்கிறேன்னா அந்த 1க்கு பவர் 6, சரிங்களா? அப்போ சி போர்டுக்கு 1 ஸ்ட்ராங்காக வச்சுக்குவோம். ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் ஏற்கனவே பவரில் தான் கொண்டு வரான்னு நினச்சேன், ஆனால் ஸ்ட்ரெயிட் நம்பராக கொண்டு வந்துட்டான். இந்த கிராஸில் பாருங்கள், 412, இதே நம்பரை அப்படியே 412ன்னு கொண்டு வந்திருப்போம். அப்போ இதே பேட்டர்ன் தான் 341. அப்போ 341. இப்போ இந்த 341 ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கிராஸில் கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, 412, அந்த ஒரு 4 வெளி நம்பருக்கு சி போர்டுக்கு எடுத்து வச்சுட்டு 412 அந்த கிராஸ் நம்பரை அப்படியே கொண்டு வந்துட்டான். இப்போ 7 3 சாரி 7 4 3 347 ஒரு 7 இங்கே வச்சுருக்கிறோம். அப்போ ஏசியில் பாருங்கள், ஒரு 367 347 367ன்னு வச்சுட்டா அந்த பெண்டிங் நம்பர் 4ஆம் நம்பர் கணக்கு வச்சுக்கிட்டா இன்றைக்கி அந்த 3 வாரத்துக்கு வாய்ப்பு கம்மி தான். ஒருவேளை இந்த கிராஸ் நம்பரை 7 4 3 கொண்டு வந்துட்டா இந்த 341ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 341 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 341 அப்படியே கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பினா 314 இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பி போர்டுக்கு 4 அல்லது 9 வரணும். நான் பி போர்டுலேருந்து 4க்கு 4, இப்போ இந்த 4க்கு அப்படியே 4 நிறுத்தணும். அப்படிங்குள்ள இந்த 3 நம்பரையுமே பாருங்களேன், 041 041க்கு ஏபி நம்பர் மட்டும் பவர் பண்ணி வச்சுருப்போம். 0 4க்கு 54ன்னு. இன்னும் சி போர்டு நம்பர் 1ஆம் நம்பர் பெண்டிங் இருக்குது. அப்போ சி போர்டுக்கு 1 வருதுன்னா 41ஆக இருக்கலாம்.
சேம் அதே மாதிரி இப்போ வந்து இந்த சி போர்டு நம்பர் பாருங்கள். போன மாதத்தில் 2க்கு 2ன்னா இந்த 2க்கு மொதல் நாள் 7 2 வைக்கணும் வச்சுருப்போம். அதே மாதிரி அடுத்த நாளும் 2க்கு 7 வச்சுருப்போம். அதாவது இதுக்கும் கணக்கு வச்சுக்கலாம், இல்லை 7க்கு 2 இல்லைனா 7 வந்திருக்கணும், அந்த நம்பரை மறுபடியும் வச்சுருப்போம். ஸோ இந்த நம்பருக்கு 2க்கு 7 வச்சதுனால மறுபடியும் இந்த 7க்கு 2ன்னு வச்சுருப்போம். இந்த பேட்டர்ன் நீங்கள் உங்களுக்கு ரெண்டே நம்பர் தான், power state number, power state number, இது ரெண்டு பேட்டர்ன் மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லாவே புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5க்கு 0ன்னு வச்சுருக்கிறோம். இப்போ மொதல் நாள் இந்த 5க்கு 0 வந்திருக்கணும், ஏ போர்டுக்கு 0 வந்திருக்கணும், ஆனால் வரல. அடுத்த நாள் இந்த 0வுக்கு 5 வரணும், கரெக்டாக வந்திருக்கும். இப்போ இதே 5க்கு மறுபடியும் 0 வரணும், புரியுதுங்களா? ஸோ போன மாதத்தில் பவர் நம்பரு, இந்த மாதத்தில் அதே நம்பருக்கு அப்படியே ஏ போர்டுக்கு பவரு. இப்போ நாளைக்கு இதே நம்பருக்கு அப்படியே ஏ போர்டுக்கு பவர் வைக்கணும். அப்போ ஏ போர்டுக்கு 3 அப்படி இல்லைன்னா 0. அதை மீறினாலும் ஒரு 44 கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 4 நிறுத்தி டபுள்ஸாக வைக்கலாம். ஸோ பி போர்டுக்கு 4க்கு 4னா மறுபடியும் 4க்கு 4 வச்சு அப்படியே டபுள்ஸாக வைக்கணும். ஸோ சிம்பிளான கான்செப்ட் தான். இப்போ 44ம் வரலாம் ஏபியில், அல்லது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5 சாரி 0 3 0 ஓகேங்களா? இதுதான் மெயினு. சப்போர்ட்டுக்கு வந்து ஏபிக்கு 44 வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த பேட்டர்னை பார்த்துருக்குறோம். ஸோ இயர்லி சார்ட்டில் பாருங்கள், 26ஆம் தேதி இயர்லி சார்ட்டில் 26ஆம் தேதி போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை பாருங்கள். ஸோ 290ன்னு வச்சுருப்போம். 290 சி போர்டில் இருக்கிற நம்பர் அப்படியே பாருங்கள். இப்போ ஏ போர்டுக்கு 2 வருதுன்னா இந்த நம்பர் அப்படியே எடுத்துகிட்டு வந்து வைப்போம். 240 பி போர்டுக்கு மட்டும் வச்சு பவர் வச்சு 290. அதாவது ஏ போர்டுக்கு ஒரு நம்பர் எடுக்கிறான்னா ஏ போர்டுக்கு 2 வருதுன்னா இந்த நம்பர் அப்படியே எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். 240க்கு பி போர்டுக்கு பவர் வச்சு 290. இப்போ இதில் பெண்டிங்கில் இருக்கிறது இந்த கிராஸ் இருக்குது. இந்த 2 வந்து ஏ போர்டுக்கு வந்துருக்குதுன்னா இந்த கிராஸில் உள்ள 41 வந்து பிசிக்கு வரணும். அப்போ இந்த கணக்குலேயே நம்மளுக்கு 41 பிசிக்கு வருதுங்களா? அப்போ இந்த நம்பரை பவர் வச்சு 240க்கு 290 0 41 0 41 வரலாம். அதே மாதிரி பாருங்கள், ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 541. ஏன்னா பிசிக்கு தான் நம்மளுக்கு 41ங்கிற பேட்டர்ன் வந்துச்சுன்னா பிசிக்கு 41 வந்தால் 541 இருக்கலாம். அப்போ 14ன்னு வந்தால் அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே பாருங்கள் 314ன்னு இருக்கும். ஸோ எல்லா இடத்தையுமே இந்த பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி கணக்கு அமையுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இப்போ போன வருஷம் சி போர்டு 2ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இருக்கிற ரெண்டாம் நம்பர் பாருங்கள். இப்போ 152 512ன்னு திருப்பி வச்சுருப்போம். அதாவது இங்கே ஒரு 512 இருக்கும். இந்த நம்பரை அடித்த நம்பரே கொண்டு வந்து வச்ச மாதிரி கணக்காகுது. இப்போ அதுக்கு அடுத்தது சி போர்டு 0. இப்போ இந்த 0வுக்கு இந்த கிராஸ் நம்பர் பாருங்கள், 540. இப்போ சி போர்டுக்கு 5 வந்திருக்கு. இந்த வெளி நம்பர்லேயும் பாருங்கள் 540ங்கிற பேட்டர்ன் இருக்கும். அப்போ 540 540. அப்போ ஏபிக்கு ஒரு 54 வரணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் இந்த 541ங்கிற பேட்டர்னும் எடுத்துக்கலாம். 540 பிசி 41 வந்துச்சுன்னா ஏபி 54ஆகவும் இருக்கலாம். அல்லது இந்த பி போர்டு நம்பர் 041 இந்த பேட்டர்னையும் எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பேட்டர்ன் தான் சிம்பிளாகவே ஒரு நம்பர் தான். பிசியை பொறுத்த வரைக்கும் 14 41, மிஞ்சி போனால் 51 15 இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நம்பர் கொடுக்குறேன், உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்பா 3 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா 341, 314, 041, 541, 215, 351 நண்பா. இதை வந்து பிசியில் வந்து இருக்கிறத பிசிஎல் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பிசியில் வந்து 41 14 ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 15 51 பிசியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. மிஞ்சி போனால் 441 வரலாம். அதை நான் கொடுக்கல. இதுவே வந்து பார்த்திங்கன்னா 6 நம்பர் வந்துருச்சு. ஸோ 0 41 அல்லது 541 வரலாம், அல்லது 341 வரலாம். 441 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில். ஓகே நண்பா, அடுத்த ஒரு guessing இல் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.